நீங்கள் என்ன சாப்பாடு பண்ணிக்கு?
இன்னைக்கு சோறு, சாதம்,
குழம்பு
குழம்பு பீக்கங்காய்,
பீக்கங்காவா?
ஆமாம்,
ம்.
அம்மா நீங்கம்மா?
இட்லி.
இட்லியா? இட்லி கறி குழம்பா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு.
ஆமாம்,
இட்லிக்கு புளிக்குழம்பு. ஆ ஆ
இருந்து சட்டி இருக்கு.
நேரம் உள்ள ஊற்றிட்டு வரேன் உங்களுக்கு.
நீங்கம்மா?
கொண்டு வந்து சாதம் தான், கத்திரிக்காய் கூட்டு.
கத்திரிக்காய் கூட்டா? கத்திரிக்காய் தக்காளி போட்ட கூட்டாக்கா?
ம்
நீங்கள் சாப்பிடுங்க.
காப்பி என்ன ஊற்றுக்கிறீங்க?
ஊற்றுங்கய்யா, ஊற்றுங்க.
காப்பி குடிக்கிறீங்களா?
ஆ இல்லைங்க இல்லைங்கய்யா, நான் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ கடை கடை டீ தான், கடை டீ தான்.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஊற்றுங்க. இப்போ இது ரப்பர் கிளாஸ் எடுத்து போட்டேன் பாருங்க, உள்ளே இருக்கும் எடுங்க.
பீ பீக்கங்காய் குழம்பாம்மா?
இந்தாங்க, perrkkankai kulambu, சிறுகிழங்கு பொரியல்.
சிறுகிழங்கு பொரியலா?
இதை எதை தரேன், இதை தரேங்க.
perrkkankai kulambu, சிறுகிழங்கு பொரியல்.
ஆமாம்
பீக்கங்கானா இது வந்து சாம்பார் மாதிரியாம்மா?
ஆமாம், பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சிருக்கு.
ஓ, கூட்டே குழம்பா மாற்றிக்கிடுவீங்க. ஆ ஆ ஐயா அப்படி வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
விளைஞ்சது.
ஆ இது உங்கள் காட்டிலே விளைஞ்ச காய்.
ஆமாம்,
ஆ
அது அங்கே அந்த கொஞ்சம் அங்கிட்டு இருக்கு.
ஆ
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. நீங்கள் காலையிலையா இட்லியா?
இட்லி.
சாப்பிடுங்க.
மற்ற கண்டக்டர் சொல்லுங்க என்ன, அதான் ரெண்டு வருஷம்
கண்ணைட்டு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு.
ஆ
விட்டு விட்டுக்கோங்க.
இந்த பீக்கங்காய் வந்து நாட்டு பீக்கங்காய் தான் நம்ம.
ஆமாம், நாட்டுக்காய்.
ஆ. இப்போ நாட்டு பீக்கங்காய் வந்து சின்னதாக தானே வரும், சின்ன காயாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நீளமான புடலங்காய் மாதிரிலாம்
அது எவ்வளோ நாளுக்கு இருந்தால்
கம்பெனிக்கு
அது கம்பெனி கம்பெனி காய் தானே.
கம்பெனி காய்.
ஏன்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு அவ்வளோ பெரிய காயை பார்த்துட்டு தான் நாட்டு காயின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. யாரு சொன்னா?
அவ்வளோ பெரிய முத்தி இருக்கும்.
ஆ
சுரக்காய் தான் அவ்வளோ பெருசு இருக்கும்.
நாட் ம்
நான் அந்த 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 ஒரு பிஞ்சையில் பென்சிங் போட்டிருக்கோம் ரோட்டுக்கு தெக்கிட்டு, அதில் பீக்கங்காய் போட்டிருக்கேன்.
ஆ ஆமாம், போட்டிருக்கீங்களா?
ம்.
பீக்காய் ஓட்டிருக்கு, பூசணிக்காய் ஓட்டிருக்கு.
இது பாவச்செடி போட்டிருக்கு.
அப்போ நாட்டு பீக்கான்னா சின்ன அளவில் தான் இருக்கும், ரொம்ப பெருசெல்லாம் வராது.
ஆமாம். ஆஹா, இருக்காது. இந்த இவ்வளோ தான் இருக்கும், இந்த இவ்வளோ தான் இருக்கும்.
ம் ஆ.
இதோட சிறுசாக தான் இருக்கும். ம்.
நான் தண்ணி எடுங்க.